அந்த குறுகிய நாட்களில் சமூது மக்களிடம் 10 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். 9 ஆண் குழந்தைகள் மரித்துவிட்டன. ஒரு குழந்தை மட்டும். இவன் தகப்பன் பெயர் சாலூஃப். குழந்தை இல்லாதவன் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததால் அதை அழிக்க மனமில்லாமல் வளர்த்து வந்தனர். குதார் இவன் அனைத்து வீர விளையாட்டுகளிலும் கைதேர்ந்தவன். இவன் தகப்பன் சாலூஃப் சாலிஹ் நபியை கொல்ல திட்டமிட்டு இருந்தான். அப்பொழுது மழையின் மேல் ஏறி நின்று ஒரு பாறையை சரித்துவிட முயற்சி செய்தான். அவன் கெட்ட நேரம் அந்த பாறை அவன் மேல் சரிந்து விழுந்தது. அதில் அவன் இறந்து விட்டான். இதில் சமூது கூட்டம் அனைவரும் நபி சாலிஹ் அவர்களின் மீது கடும் கோபம் கொண்டிருந்தனர். மலைப்பாறையிலிருந்து வெளிவந்த இந்த ஒட்டகம் ஒரு சூனியம்தான் என்று கூறி அதை கொல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தனர். இதில் உனைஷா ஒருவள் இருந்தால் குதாருக்கு மகளை கட்டித் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தால் குதாரை வைத்து ஒட்டகத்தை கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டால், மற்றொருவர் சுதூஃப் என்று ஒருத்தி, இவள் கணவனார் சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஈமான் கொண்டதால் அந்த கோபத்தில் தன்னையே தருவதாக வாக்குறுதி அளித்து அவள் மஸ்தஹ் என்பவருடன் சேர்ந்து ஒட்டகத்தை கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஒரு நாள் புதன்கிழமை குதாரும் மஸ்தகும் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு 7 பேர் இதனுடன் சேர்த்து கொண்டனர். பிறகு இவர்கள் அனைவரும் மது அருந்திவிட்டு நீர் அருந்திவிட்டு வந்த அந்த ஒட்டகையின் மீது மஸ்தஹ் அம்பு எய்தான். அது ஒட்டகத்துடைய கால் நரம்பு துண்டித்தது. குதார் அவனுடைய வாளை எடுத்து பின்னங்கால் தொடை பகுதியுள்ள தசைநாரை வெட்டி வெளியே எடுத்தான். உடனே அது தரையில் மிகவும் சப்தமாக ஓலமிட்டு தன் குட்டியை எச்சரிக்கை விதமாய் தாய் ஒட்டகம் கீழே விழுந்தது. நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தியை கேள்விப்பட்டு படபடத்து அழுது புலம்பினார்கள். ஒட்டகத்தை பார்த்து அழுதார்கள். இதனுடைய குட்டியை கொண்டு வாருங்கள், அதை வைத்து இறைவனிடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்போம் என்று கூறினார்கள். ஆனால் அந்த குட்டி எங்கிருந்து வந்ததோ அந்த பாறையின் முன் நின்று 3 தடவை சப்தம் விட்டு அதன் உள் போய் மறைந்து விட்டது.